வணக்கம் அன்பு நண்பர்களே, உலகத்திற்கே அன்னையாக விளங்கும் அருள்தாய் அரவிந்தரின் சிஷ்யை ஸ்ரீ அன்னையோட அற்புதங்களை நாம பார்க்கலாம். அன்னை பிறக்கும் போதே இறையருளோட பிறந்திருந்ததுனால குழந்தை பிராயத்திலேயே தானாக தியானம் செய்யக்கூடிய ஆற்றலை பெற்றிருந்தார். அவங்க இரவு தூங்கும் போது கனவுல தான் வான்வெளியில் பறப்பது போலவும் வானில் பறந்து கொண்டே நகர மக்களையெல்லாம் பார்க்கறது மாதிரியும் அதுல துன்பப்பட்டு அல்லல் படுகின்ற ஆன்மாக்கள் அத்தனையும் தன்னை நோக்கி வருவது போலவும் அவங்களுக்கு காட்சிகள் கிடைக்கும். இது கனவுன்னு அவங்க ரொம்ப நாள் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. மிக நீண்ட நாட்களுக்கு பிறகுதான் இயல்பாகவே இவங்களுடைய ஆன்மா ஸ்தூல உடலை விட்டு விலகி சூட்சும உலகத்திற்கு சென்று வான்வெளியில் இவங்க நின்று கொண்டு அந்த நகரத்தை பார்த்திருக்காங்க அப்படிங்கிறது இவங்களுக்கு பின்னால தெரிஞ்சது. அது மட்டும் இல்ல, கனவுல இவங்களை தேடி நிறைய குருமார்கள் வருவாங்க. வந்து ரகசியமான பல கலைகளையும் கத்துக் கொடுப்பாங்க. அதுல குறிப்பிட்ட ஒருவர் தாடி வைத்து அருள் பொங்கும் முகத்தோட வர்ற ஒருத்தர் இவங்க மனசுல ரொம்ப ஆழமா பதிஞ்சு போயிட்டாங்க. அந்த நபரை அன்னை கிருஷ்ணர் அப்படின்னே கூப்பிடுவாரு. மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு தன்னோட மத்தியம வயதுல இந்தியாவுக்கு வரும்போது அந்த குருவை அன்னை நேரிலேயே பார்த்தாங்க. அவர்தான் ஸ்ரீ அரவிந்தர். தனக்கு குழந்தை பருவத்திலிருந்து குருவாக சூட்சும வடிவில் தனக்கு அத்தனை கலைகளையும் போதித்து தன்னை தயார் செய்தது ஸ்ரீ அரவிந்தரே என்று உணர்ந்த அன்னை அரவிந்தரை சரணடைந்தார். ஜப்பான்ல அன்னைக்கு கிடைச்ச ரெண்டு விசித்திரமான அனுபவங்கள் மிக சுவாரஸ்யமானவை. இவங்க ஜப்பான்ல டோக்கியோ நகரத்துல வசித்து வந்த அந்த நாட்களில் திடீர் திடீர்னு குறிப்பிட்ட சில வீடுகள் தீப்பற்றி எரியுமா. என்ன காரணம்னே மக்களால கண்டுபிடிக்க முடியல. அவ்வப்போது ஏதாவது ஒரு வீடு திடீர்னு தீப்பற்றி எரியும், அப்புறம் மொத்த வீடும் சாம்பலாகும். எவ்வளவு முயற்சி பண்ணாலும் அந்த தீயை அணைக்கவே அவங்களால முடியல. இது ஒரு தொடர்கதையான சம்பவமா இருந்துச்சு. அந்த நகரத்து மக்கள் எல்லாம் பீதியிலேயே இருந்தாங்க. எப்பவாவது திடீர்னு ஒரு வீடு தீப்பற்றி எரியுது அப்படிங்கிற செய்தி வரும். மக்கள் எல்லாம் ஓடி அதை அணைக்க பார்ப்பாங்க. ஆனாலும் அது முடியாம அந்த கொழுந்து விட்டு எரியற தீ அந்த மொத்த வீட்டையும் எரிச்சு சாம்பலாக்கும். யோக சக்தி மிகுந்த அன்னை இதை சாதாரண நிகழ்வாகவும் ஒதுக்கி தள்ளவும் நினைக்கல. இதற்கு பின்னாடி ஏதோ அமானுஷ்ய சக்திகள் இருப்பது போல அன்னைக்கு மனதுல பட்டுச்சு. தினமும் இவங்க சூட்சும லோகத்துல பயணம் செய்து இதற்கான விடையை கண்டுபிடிக்க இவங்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் இவங்க தங்கியிருந்த வீட்டுல அமானுஷ்யமான சில அதிர்வுகள் உண்டாச்சு. ஒரு மர்மமான செயல்பாடு நடப்பதை உணர்ந்த அன்னை உடனே யோக சமாதியில தன்னோட ஸ்தூல தேகத்தை விட்டு சூட்சும சரீரம் எடுத்து அந்த வீட்டோட மேல் தளத்துல வந்து மிதக்க ஆரம்பிச்சாங்க. அங்க கொடிய தீ நாக்குகளோட ஒரு பெரும் அசுரன் தன் உடம்பு முழுவதும் நெருப்பு எரிஞ்சுகிட்டு இருப்பதை போல ஒருத்தன் நின்னுகிட்டு இருந்தான். அன்னை அவனை பார்த்து கேக்குறாங்க, கொஞ்சமும் பயப்படாம, யார் நீ, எதுக்காக இங்க வந்த அப்படின்னு கேட்கும்போது ஜுவாலைகள் எரிந்து கொண்டிருக்கும் அந்த விசித்திரமான ஒருவன் பதிலளிக்கிறான், எனக்கு இன்னைக்கு இந்த வீட்டை எரிப்பதற்கு உத்தரவாகி இருக்கிறது, என் கடமையை என்ன செய்ய விடு அப்படின்னு சொல்லி அந்த மர்மமான ஆசாமி சொல்றாரு. அன்னை அதற்கு சம்மதிக்கல. அவங்களோட யோக சக்தியை பயன்படுத்தி என்னை மீறி தான் இதை நீ செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு கவசம் போல தன் யோக சக்தியினால் அந்த வீட்டை சூழ்ந்து நின்னுகிட்டாங்க. அவன் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தோம், அன்னையோட யோக சக்தியை மீறி ஒரு அங்குலம் கூட அந்த வீட்டில் எந்த பாகத்திலையும் அவனால் நுழைய முடியல. மிகவும் களைத்து போன அந்த மர்ம சக்தி அதே தெருவுல நான்கைந்து வீடுகள் தள்ளி இருக்கிற இன்னொரு வீட்டை போய் எரித்து விட்டு கிளம்பிட்டான். தன்னோட சூட்சும உலகத்துல இருந்தபடியே இதை கவனிச்ச அன்னை மீண்டும் ஸ்தூல தேகத்துக்கு திரும்பினாங்க. அப்பதான் அவங்களுக்கு புரிஞ்சது, உலகெங்கும் நடக்கக்கூடிய விபத்துகளாகட்டும், காரணமில்லாமல் நடக்கும் தீ விபத்துகளாகட்டும், வேறு என்ன விதமான இயற்கை நிகழ்வுகளாகட்டும், இதற்கு பின்னால சக்தி நிலையம் ஒன்று இயங்கிக்கிட்டு இருக்கு. ஒரு தேர்ந்தெடுத்த நிறுவனம் போல சூட்சுமமான ஊழியர்களும் இதுல பங்கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட கார்ப்பரேட் ஆபீஸ் மாதிரி ஒரு சூட்சும உலகத்துல நாம அறியாம எத்தனையோ சக்திகள் வந்து ஊழியம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது அன்னைக்கு தெரிஞ்சது. அதே நேரத்துல யோக வலிமையினாலும் தெய்வ சக்தியினாலையும் தனக்கோ தன்னை சுற்றி இருப்பவர்களுக்கோ வரப்போற ஆபத்தை தடுத்து கொள்ள முடியும் அப்படிங்கிறதும் அவங்களுக்கு புரிஞ்சது. அப்படி ஒரு நேரத்துல நம்மை நோக்கி வர்ற ஆபத்து நம்மளை ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னா அந்த ஆபத்து விலகி போய் நம்ம அண்டை வீட்டுக்காரனுக்கோ அல்லது நமது எதிரிக்கோ திரும்பிருமா, அதையும் அன்னை குறிப்பிடுறாங்க. இதனாலதான் நம்ம முன்னோர்கள் பலமுறை குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, பிரசாதங்களை எப்பயும் பாக்கெட்ல வச்சுக்கோங்க, கையில கயிறுகளை கட்டிக்கங்க, எலுமிச்சம்பழத்தை கையில வச்சுக்கோங்க அப்படின்லாம் வலியுறுத்துறாங்க. ஒருவேளை நம்ம உடம்புல இயற்கையா இருக்கிற தெய்வ பலம் கொஞ்சம் குறையும் போது இந்த குலசாமியோட அருளும் இஷ்ட தெய்வங்களோட அருளும் நம்மளை தாக்க வர்ற துஷ்ட சக்தியை எதிர்த்து விரட்டுவதற்கு காரணமா அமையும். மற்றொரு சந்தர்ப்பத்துல ஜப்பான் டோக்கியோல அறியப்படாத கொள்ளை நோய் ஒன்று பரவிக்கிட்டு இருந்துச்சு. திடீர் திடீர்னு மனிதர்களுக்கு காய்ச்சல் ஒன்று வர ஆரம்பிச்சுது. அவங்க என்ன மருந்து சாப்பிட்டாலும் அந்த காய்ச்சல் குணமாகவே இல்லை. சரியா மூணாவது நாள் அந்த காய்ச்சல் வந்தவர் இறந்துருவாரு. இதனால கூட்டம் கூட்டமா மக்கள் வந்து அந்த நகரத்தை காலி பண்ணிட்டு வெளியிடங்களுக்கு ஓட ஆரம்பிச்சாங்க. அங்க இருக்கிற மருத்துவர்களுக்கே அது புரியாத புதிரா இருந்துச்சு. அந்த காய்ச்சல் எப்போ வரும், யாருக்கு வரும் அப்படிங்கிறதே தெரியாத வகையில திடீர்னு பக்கத்து வீட்டுக்காரருக்கு வரும், எதிர் வீட்டுக்காரருக்கு வரும், அடுத்து நமக்கு எப்போ வருமோ அப்படிங்கிற பீதியிலேயே மீதி இருக்கிற மக்கள் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. மருத்துவர்கள் அதுக்கான மருந்தை கண்டுபிடிச்சாலும் அது போதாக்குறையா இருந்ததுனால எல்லாருக்கும் கொடுக்க முடியல. இப்படி இருக்கையில ஒரு நாள் அன்னையோட நெருங்கிய நண்பர் ஒருத்தருக்கு இந்த காய்ச்சல் வந்தது. அதற்கு அடுத்த நாள் அன்னைக்கும் இதே காய்ச்சல் வந்தது. அப்போ மருத்துவர்கள் தாங்கிட்ட ஒரே ஒரு மருந்து தான் இருக்கிறதாகவும் இது யாருக்கு கொடுக்கணும்னு கேட்கும்போது அன்னை அந்த மருந்தை தன்னுடைய நண்பருக்கு கொடுங்கன்னு சொல்லி பரிந்துரை பண்ணிட்டாங்க. எல்லாருக்குமே தெரியும் இந்த காய்ச்சல் வந்தா மூணாவது நாள் இறந்துருவாங்க அப்படின்ட்டு. மருந்து சாப்பிட்ட அன்னையோட நண்பர் குணமாயிட்டாரு. அன்னையிலிருந்து மூன்றாவது நாளும் வந்தது. அன்னை தன்னுடைய அறைக்கு போய் கதவை தாளிட்டு தன்னோட படுக்கையில உடம்பை கிடத்திட்டு தளர்வா வச்சுக்கிட்டாங்க. இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு. அடுத்த நாள் அன்னையை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. சரியா அன்னைக்கு இரவு அன்னை தியானத்துல இருக்கும்போது அந்த வீட்டுக்குள்ள யாரும் அறியாத இருள் நிறைந்த ஒரு உருவம் உள்ள வந்துச்சு. சாதாரண மனிதர்களின் கண்களுக்கு தெரியாத அந்த உருவம் அன்னையின் தவ வலிமையால் அவங்க கண்ணுக்கு ஈஸியா புலனாச்சு. அன்னை சொல்றாங்க, தலையில்லாத ஆஜானுபாகுவாக வந்த அந்த உருவம் இராணுவ உடுப்பை உடுத்தி இருந்தது. நேராக என்னை நோக்கி வந்த அந்த உருவம் என் மார்பின் மீது அமர்ந்து கொண்டு இல்லாத தனது தலையை கொண்டு எனது உயிர் சக்தியை உறிஞ்ச ஆரம்பித்தது. வேக வேகமாக நடந்தேறிய இந்த செயலில் சிறிது நேரத்தில் நான் இறந்து விடுவேன் என்றே நான் நம்பினேன். துளி நேரத்தில் சுதாரித்து கொண்டு எனது சக்தி முழுவதையும் திரட்டி போராட ஆரம்பித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட யோக வலிமையினால கிட்டத்தட்ட அசுர சக்திக்கும் தேவ சக்திக்கும் நடந்த தவ வலிமையில நடந்த ஒரு போர் மாதிரி இறுதியில அன்னை வந்து அந்த துஷ்ட சக்தியை விரட்டிடுறாங்க. எழுந்து அமர்ந்த அன்னை வந்தது யாரு, ஏன் இப்படி நடக்குது அப்படிங்கிற தகவலையும் தன் ஞான சித்தியினால கண்டுபிடிச்சாங்க. இராணுவ உடையில் வந்த ஒருத்தர் நடந்து முடிந்த இரண்டாம் உலக போரில் கொல்லப்பட்டவங்க. இரண்டாம் உலக போர்ல கூட்டம் கூட்டமா பல இளைஞர்கள் தூங்கிக்கிட்டு இருக்கும் போதும், அவங்க தயாரா இல்லாத போதும், என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கே தெரியாத போதும் குண்டு வெடிப்புலையும் துப்பாக்கி சூடுலையும் வேற பல காரணங்களாலையும் கொல்லப்பட்டிருக்காங்க. அந்த ஆன்மாக்கள் அத்தனைக்கும் தாங்கள் இறந்து விட்டோம் அப்படிங்கிறதே தெரியல. அந்த நிலையில அமைதி இல்லாமல் அலையும் அந்த ஆன்மாக்கள் உயிரோடு இருப்பவர்களை தாக்கி அவர்களது உயிர் சக்தியை எடுக்க முனையுது. இதுதான் அந்த ஊருக்கு வந்த கொள்ளை நோயின் காரணம் அப்படிங்கிறத அன்னை கண்டுபிடிச்சாங்க. தன்னோட தவ வலிமையினால அந்த ஒரு தீய சக்தியை விரட்டினது மட்டும் இல்லாம அதன் பிறகு பெரு முயற்சி எடுத்து அந்த ஊர்ல அது போல எந்த செயலும் நடக்க முடியாதபடிக்கு தன் சக்தியினால் அதை தடுத்து நிறுத்தினாங்க. இந்த இரண்டு சம்பவங்களும் அன்னையோட வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணுச்சு. அன்னை அரவிந்தர் ஆசிரமம் வந்ததுக்கு அப்புறம் தன்னுடைய சக்திகள் அனைத்தையும் சாமானிய மக்களுக்காக செலவிட ஆரம்பிச்சாங்க. அரவிந்தர் சொல்லுவாரு, அன்னை கிட்ட மின்சாரம் பாய்வது போல அபரிமிதமான ஆற்றல் பாய்ஞ்சுகிட்டு இருக்கு. அதை வந்து சரியான திசையில செலுத்தினா ஒரு மனிதனோட வாழ்க்கையில எந்த விதமான நல்ல மாற்றத்தையும் அவங்க உருவாக்கிடுவாங்க அப்படின்னு அரவிந்தர் சொல்லுவாரு. தினமும் அந்த ஆசிரமத்துல ஒரு மகத்துவமான செயல் நடக்கும். அன்னைய பாக்குறதுக்கு மக்கள் கூட்டம் அலைமோதும். ஒரு அறையில நிறைய மக்கள் கூடி நின்றுப்பாங்க. அன்னை அந்த அறைக்குள்ள நுழைஞ்சதும் இடமிருந்து வலமா அத்தனை மனிதர்களையும் ஒரு பார்வை பார்ப்பாங்க. அதற்கப்புறம் மறுபடியும் வலமிருந்து இடமா எல்லாரையும் ஒரு பார்வை பார்ப்பாங்க. வெறும் பார்வை மூலமாகவே அத்தனை மனிதர்களும் ஆசீர்வதிக்கப்படுவாங்க. அங்க வந்திருந்தவங்க என்ன குறைகளை அங்க சமர்ப்பிச்சாங்க அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. என்ன வேண்டுதல் வச்சாங்க அப்படின்னு யாருக்கும் தெரியாது. அவங்க வீட்டுக்கு போன சில நாட்களிலேயே அந்த வேண்டுதல்கள் அத்தனையும் நிறைவேறும். இது பாண்டிச்சேரி முழுக்க மிகப்பெரிய பேசுபொருளானது. அன்னையின் அருளை பெறுவதற்கு கூட்டம் கூட்டமாக மக்கள் வர ஆரம்பிச்சாங்க. உதாரணத்துக்கு, குடிப்பழக்கத்துக்கு அடிமையான ஒருத்தன் மீது அன்னையின் கருணை பார்வை ஒரே ஒரு தடவை விழுந்தாலே குடி அப்படிங்கிற எண்ணத்தையே அவன் விட்டுற அளவுக்கு அந்த பார்வை சக்தி மிகுந்ததா, தீட்சண்யம் மிகுந்ததா இருந்தது. மக்கள் கூட்டம் அதிகமாக அதிகமாக அன்னை தினமும் ஆசிரமத்தின் பால்கனியில் நின்று வெளியில் கூட்டமாக கூடி நிற்கும் மக்களை தன் தீட்சண்யமிக்க பார்வையினால் அருள் கொடுக்க ஆரம்பித்தார். நாளடைவில் இது பல்கி பெருகி அன்னையின் பால்கனி தரிசனம் அப்படிங்கிற அளவுக்கு உலக அளவுல இது ரொம்ப பிரசித்தியமாச்சு. நேரில் வர முடியாத உலகெங்கிலும் இருக்கிற அன்பர்கள் கடிதங்கள் மூலமா அன்னையிட்ட அருள் கடாட்சத்தை கேட்க ஆரம்பிச்சாங்க. அன்னை கடிதங்கள் மூலமாகவும் அற்புதங்கள் நிறைய நிகழ்த்த ஆரம்பிச்சாங்க. தனக்கு வர்ற ஒவ்வொரு கடிதத்தையும் அன்னையே பிரித்து படித்து கைப்பட பதில் கடிதம் எழுதி அனுப்புவாங்க பிரசாதங்களோட. ஒரு பக்தர் வலிப்பு நோயினால ரொம்ப அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தாரு. அதனால அவருக்கு திருமண தடையும் உண்டாச்சு. வேலை பார்க்கிற இடத்துலயும் மத்தவங்க பரிதாபத்தோட அவரை பார்க்கறதும் வேலை தடைப்படுறதும் அடிக்கடி நடக்க ஆரம்பிச்சது. தனது மோசமான அந்த வியாதி குணமாகணும்னு அன்னைக்கு கடிதம் எழுதி தபால் பெட்டியில போட்டாரு. இதுல அதிசயம் என்னன்னா, என்னைக்கு அவரு அன்னைக்கு கடிதம் எழுதி தபால் பெட்டியில போட்டாரோ அந்த நாள்ல இருந்து அவருக்கு வலிப்புங்கிறத ஒரு வாழ்க்கையில வரவே இல்லை. இன்னொரு பக்தர் தனக்கு சிறுநீரகத்துல கல் இருப்பதாகவும் அதற்கு ஆபரேஷன் பண்ணணும் அப்படிங்கிற நிலைமை வந்துட்டதாகவும் இனிமே அதை பண்றதுக்கு பணமும் இல்லை அப்படிங்கிறதாகவும் கவலையோட அன்னைக்கு கடிதம் எழுதி சமர்ப்பிச்சாங்க. அடுத்த தடவை அவர் ஸ்கேன் எடுத்து பார்க்கும்போது சிறுநீரகத்துல இருந்த கற்கள் கரைந்து விட்டதா டாக்டர் சொல்லி இன்ப அதிர்ச்சி கொடுத்திருக்காங்க. இன்னொரு பக்தர் வட இந்தியாவுல ஒரு வீடு கட்டி அந்த வீட்டுக்கு மாத்ரு இல்லம்னு அன்னையோட பேரை வச்சிருக்காங்க. அந்த பக்தர் ஒரு சுதந்திர போராட்ட வீரர். அவர் வசித்த அந்த காலகட்டத்துல நக்சலைட்டுகளோட ஆதிக்கம் மிதமிஞ்சி இருந்துச்சு. ஒரு நாள் இவங்களோட வீட்டுக்குள்ள புகுந்த நக்சலைட்டுகள் தங்களுடைய போராட்டத்துக்கு நிதி வேணும்னு இவரை மிரட்டி இரண்டாயிரம் ரூபாயை வாங்கிட்டு போயிட்டாங்க. இது அந்த காலத்துல மிகப்பெரிய தொகை. உடனே இதுக்காக அவர் போய் போலீஸ்ல புகார் கொடுத்தாரு. இவர் போலீஸ்ல புகார் கொடுத்ததுனால மிகுந்த கோபமடைந்த அந்த நக்சலைட் குழுக்கள் இவர் வீட்டு மேல நாட்டு வெடிகுண்டுகளை வீசி எறிஞ்சாங்க. இதுல அதிசயம் என்னன்னா, வீசி எறியப்பட்ட வெடிகுண்டுகள் எதெல்லாம் வீட்டோட காம்பவுண்டுக்குள்ள விழுந்ததோ அது எதுவுமே வெடிக்கல. காம்பவுண்டுக்கு வெளியே நிலத்துல விழுந்த அந்த வெடிகுண்டுகள் மட்டும் வெடித்தது. ஆனாலும் அதனால யாருக்கும் எந்த காயமும் ஏற்படல. அந்த பக்தர் அடுத்தடுத்து நிகழ்ந்த இந்த செயல்கள்னால மிகவும் மன வேதனை அடைந்து அன்னைக்கு கடிதம் எழுதினார். கடிதம் எழுதின பத்தாவது நாள் அந்த நக்சலைட்டுகள் குழுவின் தலைவன் அந்த பக்தரோட வீடு தேடி வந்தான். திடீர்னு தலைவனே தன்னை நோக்கி வரவும் பெரும் விபரீதம் எதுவும் வருதோன்னு அந்த பக்தர் பயந்துட்டாரு. அன்னையை துதிச்சுக்கிட்டு தைரியத்தை வரவழைத்து கொண்டு என்ன காரணத்துக்காக வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த தலைவன் சொன்னாரு, ஒரு சுதந்திர போராட்ட வீரர்கிட்ட இருந்து வற்புறுத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கினது தவறு, அதனால அதை நாங்கள் திருப்பி கொடுக்கறதுக்காக நான் வந்திருக்கேன். அவருடைய தோழர்கள் பண்ண அந்த தவறை மன்னிக்கும்படியும் அவங்க கேட்டுக்கிட்டாங்க. ஒரு சுதந்திர போராட்ட வீரரை அவமதிச்சது அவங்களுடைய கொள்கைக்கு எதிரானது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டாயிரம் ரூபாய் பணத்தை அந்த பக்தர்கிட்டே திருப்பி கொடுத்தாங்க. இப்படியும் நம்ப முடியாத ஒரு நிகழ்வு அன்னையின் அருளால் நிறைவேறியது. நன்றி நண்பர்களே. அன்னையின் மேலும் பல அற்புதங்களோடு அடுத்த காணொளியில் சந்திப்போம்.